மருமகனே,
நீங்களா? அத்தை மாமா என்ன திடீர்னு வந்திருக்கீங்க? சொல்லவே இல்ல.
சத்தம் போடாதங்க, அமைதியா பேசுங்க.
சுமதி. ஐயோ மருமகனை அவ்வளவு கூப்பிடாதுங்க, நாங்க சர்ப்ரைஸா வந்திருக்கோம். சர்ப்ரைஸாவா? என்ன சர்ப்ரைஸ் மாமா?
அது ஒரு பெரிய சர்ப்ரைஸ் தான். நாங்க இங்க வந்திருக்கோம்னு சுமதிக்கு தெரியாண்டா. என்னங்க பைப்ல தண்ணி வரல? எம்மா இப்ப நீங்களா? போச்சா, உனக்கு தெரிஞ்சிட்டா? என்னதுமா நீங்க வரதா சொல்லவே இல்லை, இப்படி திடீர்னு வந்திருக்கீங்க, என்னாச்சு?
சுமதி பயப்படாத,
ஐயோ எப்பா சீக்கிரம் சொல்லுங்கப்பா, இப்படி ஒரு நாள் நீங்க சொல்லாம வந்ததே கிடையாது.
உன்னை சர்ப்ரைஸ் பண்றதுக்காக வந்திருக்காங்களாம்.
சர்ப்ரைஸா? இப்பமா? உங்க ரெண்டு பேருக்கும் சர்ப்ரைஸே பண்ண தெரியாது, இதெல்லாம் யாரும் சொல்லி தந்தா என்னாச்சுமா? ஏன் எங்களுக்கு சர்ப்ரைஸ் பண்ண தெரியாதோ? அப்படி இல்லம்மா. மௌலி எங்க? என் பாட்டி மௌலிய கூப்பிடு. மௌலி, பாட்டி தாத்தாவா? எம்மா நீங்க வரதா சொல்லவே இல்ல. எனக்கே தெரியாது மௌலி. பாட்டி தாத்தா திடீர்னு வந்திருக்கீங்க.
வேற எதுவும் இல்லம்மா, எல்லாம் ஒன்னும் சொல்லதுக்குதான்.
சொல்றதுக்கா? ஐயோ என்னப்பா சீக்கிரம் சொல்லுங்களா, அதான் சர்ப்ரைஸ்லாம் முடிஞ்சிட்டுல.
சுந்தரி சொல்லுவோமா?
இன்னும் கொஞ்சம் நேரம் போட்டோம், அதுக்கப்புறம் சொல்லுவோம். ஐயோ பாட்டுமா சர்ப்ரைஸா சொல்லுங்களா. என் பாட்டி கேட்டுட்டாலா இதுக்கு மேல சொல்லாம இருக்க முடியாது. சரி நான் சொல்றேன். ஜூலி இருக்கால, ஜூலி ஜூலி பெரிய பொண்ணாயிட்டா. அப்படியா? ரொம்ப சந்தோஷம். தம்பி இதை பத்தி என்கிட்ட ஃபோன் பண்ணி எதுவும் சொல்லலையே. பாட்டுமா ஜூலிக்கு எப்போ ஃபங்க்ஷன் வைக்கிறாங்களா? அதை பத்தி தான் தெரியல. அவன் சொன்னா அக்கா வீட்டுக்கு போங்க, எப்படியோ சின்ன ஃபங்க்ஷனுக்கு நம்ம சிங்கப்பூர் போக முடியாதுல்ல, அதான் நான் அங்கே போய் வீடியோ கால் பண்றேன், நீங்க அக்கா ஃபோன்லேயே ஃபுல்லாக பார்க்கலாம் அப்படின்னு சொன்னான்.
ஓ, சின்ன ஃபங்க்ஷனும் வைக்கிறாங்களோ?
ஏம்மா நம்ம போவோம் மாமா. எங்க சிங்கப்பூருக்கா? அதெல்லாம் வேண்டாம், பெரிய ஃபங்க்ஷனும் வைப்பாங்கல்ல, நம்ம கேட்டு அதை பற்றி செய்யலாம். இன்னும் அதை பற்றி யாரும் பேசலை. எப்படியும் பெரிய ஃபங்க்ஷனும் எடுப்பான், அப்போ கண்டிப்பாக அங்கே போகணும். ஆமாம், இப்படி வாய்ப்பு கிடைச்சாதான் நம்ம அங்கே போக முடியும்.
தம்பியே ஃபோன் பண்ணிட்டான். ஹலோ தம்பி.
சுமதி அக்கா, அம்மா சொன்னாங்களா?
ஆமால அம்மா சொன்னாங்க. ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஜூலி எப்படி இருக்கா? நல்லா இருக்காளா?
எல்லாரும் நல்லா இருக்கும். சின்ன ஃபங்க்ஷன் வந்து இந்த ஞாயிற்றுக்கிழமை எடுக்கலான்னு இருக்கோம். நீங்களாம் வாங்கலாம்.
சரி சரி. ஆனா தம்பி இன்னும் கொஞ்ச நாள் தானே இருக்கு, உடனே சிங்கப்பூர் கிளம்புற மாதிரி இருக்கும். சின்ன ஃபங்க்ஷனுக்கு வரல, நாங்க பெரிய ஃபங்க்ஷனுக்கு வரோம். அது எப்போ எடுக்கலான் இருக்கா? அண்ணியா ஃபோன் தாங்க. ஹலோ அண்ணி, ரோஸ் நல்லா இருக்கியா? ஆமா அண்ணி, எல்லாரும் நல்லா இருக்கோம். அத்தை வந்துட்டாங்களா? ஏதோ சர்ப்ரைஸா போகணும்னு சொல்லி எல்லாரும் பிளான் பண்ணியிருந்தாங்க. ஆமா வந்துட்டாங்க. நீங்க சின்ன ஃபங்க்ஷன் பெரிய ஃபங்க்ஷன் ரெண்டு எடுக்கிறீங்களோ? ஆமா அண்ணி, ரொம்ப கிராண்டா பண்ணலான்னு வச்சிருக்கிறோம். இந்த சண்டே வந்த சின்ன ஃபங்க்ஷன், நீங்க சின்ன ஃபங்க்ஷனுக்கு வரீங்களா? உடனே கிளம்பி வர்றது கஷ்டமா? நீங்க நினைச்ச மாதிரி ஞாயிற்றுக்கிழமை சின்ன ஃபங்க்ஷன் எடுங்க, பெரிய ஃபங்க்ஷனுக்கு வரோம். அது எப்போன்னு ஏதோ ஐடியா இருக்கா? யா அண்ணி, அந்த பெரிய ஃபங்க்ஷன் வந்து நாங்கள் இந்த டிசம்பர் மந்த் வைக்கலான் இருக்கிறோம். கிறிஸ்மஸ்க்கு லீவு கிடைக்கும்ல, அப்போ வைக்கலாம். அப்படின்னா உங்க எல்லாருக்கும் ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும்ல? ஆமாம் ஆமாம், டிசம்பர்னா ரொம்ப வாய்ப்பாக இருக்கும். நிறைய லீவும் கிடைக்குமா, எல்லாரும் வந்துட்டு சுற்றி பார்த்துட்டே போகலாம். ம் யா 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 அதை நாங்கள் நோட் பண்ணி தான் வச்சுருக்கிறோம். அப்புறம் அந்த சின்ன ஃபங்க்ஷனுக்கு ட்ரெஸ் எடுக்க போகிறோம். உங்களுக்கு பிக்சர்ஸ் அனுப்புகிறேன். சரிம்மா, இந்த அத்தையும் சாரிலாம் எடுத்து தரணும். நீ என்னென்னு எல்லாம் எனக்கும் சொல்லு. ஓகே அண்ணி, இந்த சின்ன ஃபங்க்ஷனுக்கு எல்லாரும் வந்தால் நல்லா இருக்கணும்னு தோணுது. நான் என்ன நினைக்கிறேன்னா, வீடியோ கால் அப்போ பண்ணுறேன். நீங்கள் வீடியோ காலை எல்லாருமே அட்டன் பண்ணுவீங்களா? ஆமாம்மா, கண்டிப்பாக ஃபோனில் பார்க்கும். சாரிலாம் என்ன மாதிரி தான் எடுக்கணுமோ? ஏன் ஏன் நான் வந்து ரொம்ப ட்ரெடிஷ்னலாக நம்ம ஊர் ஏரியா பொண்ணு மாதிரி இருக்கலாம்னு நினைக்கிறேன். ம் சரிம்மா, நீங்கள் அப்போ பாருங்கள். அங்கே ரொம்ப வேலை இருக்கும்ல, அதை போய் பாரு. நான் ஃப்ரீயாக இருக்கும்போது ஃபோன் பண்ணுறேன். ஆ சரி, ஓகே. ஆ ஆ சின்ன ஃபங்க்ஷன் வந்து இந்த சண்டே எடுக்கிறாங்களாம், பெரிய ஃபங்க்ஷன் டிசம்பர்லையா?
டிசம்பரா? அப்போ சரிதான். நம்ம இந்த சாரிலாம் எடுத்து கொடுக்கணும்ல.
ஆமாம், கண்டிப்பாக எடுத்து கொடுக்கணும். ஏன்னா ரோஸ் ஃபேமிலியிலே அவ்வளோ பேர் கிடையாதுல்ல, அப்போ நம்ம தான் எடுத்து கொடுக்கணும். என்ன செய்யலாம்? சாரி இங்கேருந்து அனுப்பலாமோ?
ம் அதை பத்தி யோசிப்போம்.
ரோஸ் ரொம்ப ஆர்வமாக இருக்கா. ஜூலிக்கு வந்து அப்படியே நம்ம ஒரு ஏரியா சைடு இந்த ட்ரெடிஷ்னலாக கிளம்புவாங்க தெரியுமா, அதே மாதிரி அவளை ரெடி பண்ண ரொம்ப நினைக்கா. அப்போ நல்லா கிராண்டாக எடுப்பான்னு நினைக்கேன். பாத்தியா, முன்னாடி சொல்லுவா. ஆமாம்மா, சண்டே வந்து வீடியோ கால் பண்ணுவாங்களா, அந்த ஃபங்க்ஷனாக நடக்கும்ல, அதை காமிப்பாங்க. நம்ம எல்லாரும் பார்ப்போம்.
பாட்டிமா என்னம்மா சொல்லு. உங்களுக்கு இப்போ ஜூலியை தானே பிடிக்கும், என்ன பிடிக்காதல்ல? ஐயே எதுக்கு இப்படி கேட்க? உனக்கு தெரியாதா பாட்டிமாக்கு என் மௌலி தான் முத பிடிக்கும்னு? இல்ல என்னமே எல்லாரும் ஜூலி ஜூலி ஜூலின்னு தான் பேசுவீங்க, என்ன யாரும் கண்டுக்க மாட்டீங்களா? அப்படி நினைக்க கூடாது, நீ நல்ல பிள்ளை இல்ல. உனக்கு பாட்டிமாக்கு ஒன்று மட்டும்தான் பிடிக்கும், அதுக்கப்புறம் ஜூலி. பாட்டிமா எனக்கும் நீங்க சாரி நெக்லஸ் செட் அதுக்கு மேட்சா சப்பல் எல்லாம் எடுத்து தருவீங்களா? எல்லாம் எடுத்தாருன்னு. நம்ம அப்போ டிசம்பர் மாதம் கிறிஸ்மஸ் லீவ்ல சிங்கப்பூர் போகிறோமோ? ஆமாம் மௌலி, பிளேன்ல தான் போக முடியுமோ? இல்லை பாட்டி, நடந்தே போகலாம். நடந்தா? பாட்டி அது வேற கண்ட்ரி பாட்டி, சிங்கப்பூர் நம்ம ஃப்ளைட்டில் தான் போக முடியும். நம்ம ஊருக்கு போகணும்ல கல்யாணத்தோட. ஆமாண்ணே மறந்துட்டு. என்னமா அங்கே போய் ஏடனையும் பார்க்கலாம். சின்ன பையன் ஏடன் எப்படி இருக்கான்னு தெரியும்ல? பாட்டிமா இப்போ ஏடன் நடக்கானான் தெரியுமா? நடக்கானா? ஆமா, என்கிட்ட ஒரு வீடியோ இருக்குன்னா காமிக்க இருங்க.
ரோஸ், நமக்கு டைம் இல்லை, இன்னும் ஒரு வாரம் தான் இருக்கு. என்னென்ன திங்ஸ் எல்லாம் வேணுமோ அது இந்த ரெண்டு நாள்ல ஷாப்பிங் பண்ணிட்டு வந்துரு.
ஆமாங்க, அதுக்கப்புறம் ஜூலிக்கு வந்து பிளவுஸ் ஸ்டிச் பண்ணணும், நிறைய ஒர்க் இருக்குது. நெக்லஸ் செட் வாங்கணும், கோல்டு வாங்கவா டைமண்ட் வாங்குறவா?
கோல்டு வாங்கு, டைமண்ட் போட்டாலும் சில்வர் மாதிரி தான் இருக்கும், சாரிக்கு எடுப்படாது. கோல்டு செட் வாங்கு.
ஷூர், கண்டிப்பாக வாங்குறேன்.
போகும்போது ஜெசிகாவே கூட்டிட்டு போ, நல்ல ஐடியா சொல்லுவல்ல.
ஆமாம் ஆமாம் கண்டிப்பாக. எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது, நம்ம ஃபேமிலியில் இப்போ ஃபர்ஸ்ட் ஃபங்க்ஷன் ஜூலிக்கு வந்திருக்குது.
ஆமாம்மா, நான் அப்புறம் ஸ்டேஜ்காரங்களை பத்தி பேசிட்டு வந்துடுறேன்.
எங்க ஸ்டேஜ் வந்து ரொம்ப கிராண்டாக போட சொல்லுங்க, யாருக்குமே அப்படி இருக்கக்கூடாது, கொஞ்சம் யூனிக்காக அப்படி வித்தியாசமாக இருக்கணும்.
சின்ன ஃபங்க்ஷன் தானே, கொஞ்சம் கிராண்டா பண்ணா போதும்.
ஐயோ இங்க வேணாம், நம்ம ஜூலிக்குங்க. அப்போ நம்ம கிராண்டா பண்ணணும்ல, சின்ன ஃபங்க்ஷன் இருக்கட்டும், நம்ம அது பெரிய ஃபங்க்ஷன் மாதிரி கிராண்டா ஸ்டேஜ் போட்டு பண்ணலாம்.
மொட்டை மாடியில தானே, அது எப்படி அவ்வளவு பெரிய ஸ்டேஜ் போட முடியும்?
நான் சொல்றது உங்களுக்கு புரியலையா? நான் என்ன சொல்றேன்னா, நம்ம இப்போ ஸ்டேஜ் போட்டாலும் அது யூனிக்கா இருக்கணும். சின்ன ஸ்டேஜா இருந்தாலும் வாவ் அப்படி எல்லாரும் சொல்ற அளவுக்கு டிஃப்ரெண்டா இருக்கணும்.
சரிம்மா, நீ சொல்ற மாதிரியே நான் பண்றேன். அப்ப நான் கிளம்புறேன்.
ஜூலி அக்காவா எப்போ ஃபங்க்ஷன் வச்சிருக்காங்க? இந்த சண்டே வருதுல்ல, அதில் வந்து சின்ன ஃபங்க்ஷன் எடுப்பாங்களாம். டிசம்பர் வந்து பெரிய ஃபங்க்ஷன். நம்ம பெரிய ஃபங்க்ஷனுக்கு தான் போகிறோம் கிறிஸ்மஸ் லீவோட. அப்படியா? மௌலிகா தீபாவளி லீவோட வச்சிருக்கலாம்ல, இன்னொரு லீவும் வரும்ல. இருக்கட்டும், கிறிஸ்மஸ் லீவோட போனால் என்ன நடக்கும்னா, அங்கே வந்து கிறிஸ்மஸ் ட்ரீலாம் வித்தியாசமாக இருக்கும். சிங்கப்பூரில் நம்ம நல்லா சுற்றி பார்க்கலாம். ஆமாண்ணே, நானும் கேள்விப்பட்டிருக்கேன்.
சேச்சி, நம்ம எப்போ சிங்கப்பூர் போறோம்? டிசம்பர்ல. மௌலிகா, நம்ம அங்கே போகும்போது எல்லா ட்ரெஸ்ஸும் மேட்சாக போடணும் சரியா? அங்கே நம்ம சுற்றி பார்க்க போனாலும் சரி, ஃபங்க்ஷன் வீட்டுக்கு போனாலும் சரி, தூங்கினாலும் சரி, சாப்பிட்டாலும் சரி, நம்ம எல்லாரும் மேட்சாக ட்ரெஸ் போடணும். அது எப்படி ஃபுல்லாக மேட்சாக போட முடியும்? ட்ரெஸ் உனக்கு யாரு தாரா? இவ ஒருத்தி உனக்கு ஆன்லைன்ல ட்ரெஸ் பத்தி தெரியாதா? சூப்பரா யூனிக்கா இருக்கும், நம்ம ட்ரெஸ் எடுத்துட்டு போலாம். ஆமாண்ணே, ஆன்லைன்ல மேட்சா எடுக்கலாம். அப்போ சசி, நம்ம இப்போ அஞ்சு நாள் போறோம் அப்படின்னா அஞ்சு நாளும் ரெண்டு ரெண்டு செட்டு மேட்சா எடுத்து வச்சிரும். ஒன்று வந்து ஒருவேளை சப்போஸ் வெளியே சுற்றி பார்க்க போறோம் அப்படின்னா ஒரு ட்ரெஸ்ஸு, அதுக்கப்புறம் வீட்டில் இருக்கும்போது ஒரு ட்ரெஸ்ஸு. அப்படின்னா பத்து ட்ரெஸ் இல்லை, எங்கள் அம்மா பத்து ட்ரெஸ் கேட்டால் அடிப்பாங்க. அப்படி வேண்டாம், ஃபங்க்ஷனுக்கு ஒரு மேட்சா ஒரு ட்ரெஸ்ஸு, அதுக்கப்புறம் வந்து அஞ்சு நாளுக்கு அஞ்சு ஒரு செட்டு, அப்போ வந்து ஆறு ட்ரெஸ் ஆயிரும். சரி, அப்போ நீ என்ன ட்ரெஸ்லாம் போடணும்னு சொல்லி ஆன்லைனில் பார்த்து வைன. Okay done. ஜூலியக்காக்கு என்ன சாரி எடுக்க போறாங்களாம்? அதை பத்தி தெரியல, நாளைக்கு தான் தெரியும். நாளைக்கு தான் ட்ரெஸ் எடுக்க போவாங்க. அப்ப நான் உனக்கு சொல்றேன்னு. ஓகே மௌலி. ஹாய் நண்பர்களே, உங்க எல்லாருக்கும் ஒரு குட் நியூஸ். எங்க கிட்ட இப்ப புதுசா லஞ்ச் பேக்கும் இருக்கு. லஞ்ச் பேக்கோட ரேட் எவ்வளோன்னு தெரியுமா? டூ நைன்டி நைன் தான். உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா வாங்குங்க. ஃப்ரண்ட்ல என்னோட படம் போட்டிருக்கோம், பேக் சைடுல அப்ளகிட்டு இருக்காம்ல, அப்ளகிட்டு கவினோட படமும் போட்டிருக்கோம். சூப்பரா இருக்கு தெரியுமா லஞ்ச் பேக். உங்களுக்கு பிடிச்சிருந்தனா கண்டிப்பா வாங்குங்க. கீழே கான்டாக்ட் நம்பர் கொடுக்குறேன், அதுல போய் வாட்ஸ்அப்ல ஆர்டர் பிளேஸ் பண்ணுங்க. Tata, bye bye.